பசித்தால் உணவு. காலையில் டீ கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பருப்பு போண்டா. பருப்பு போண்டாவில் ஸ்டார்ட் பண்ணி காலையிலே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக விஷ்ணு காஃபி பார் ரொம்ப சூப்பராக இருக்கும் அங்கே வடை, பருப்பு போண்டா காலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த கடலமாவு போண்டா நல்லா அந்த குருமா ஊற்றி ஜம்முன்னு காலையில் ஃப்ரெஷ்ஷாக சுட சுட இருக்கும். அஞ்சு மணிக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை, மூணே வடை தான், ஆனால் எல்லாமே அங்கே பெருசு, பத்து பத்து ரூபா. சுட சுட ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு. அதனால இன்னைக்கு வடை பிரேக்ஃபாஸ்ட் வந்து டீ. அண்ணா என்ன வேணும்ண்ணே சொல்லுங்கண்ணே. நாலு டீ, மூணு டீ, மூணு காஃபி. வேற வடை, பஜ்ஜி, போண்டா, உளுந்த வடை, முட்டை போண்டா ஒன்றும் வேண்டாமா? காலையில் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெங்காய வடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து அந்த குருமாவும் வடையும் பயங்கரமான ஃபேமஸ்ஸு. இங்கே இது பார்த்தீங்கன்னா railway station opposite Vishnu coffee bar. ரொம்ப அருமையாக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான் இப்போ வெளியில் கிளம்பிட்டேன். அதனால தான் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நம்ம கடையில் எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ வெளியில் கிளம்பியாச்சு. வெளியில் கிளம்புனதுலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்க.
வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்றீங்களா?
சூப்பர் சூப்பர். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இட்லி, குருமா, பிரண்டை சட்னி, பாசிப்பயிறு ரசம்.
ஆ எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. ஆ ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு புது சேனலை பார்க்கலாம்.